ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் Rainbow Kitchen னுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மரவள்ளி கிழங்கை எப்படி நம்ம வந்து சாஃப்டாக பஞ்சு போல் வேக வைக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது maravalli kilangu வேக வச்சா எப்போயுமே பார்த்திங்கன்னா பிசு பிசுப்பாக இருக்கும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி பிசு பிசுப்பெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்ல சாஃப்டாக பஞ்சு போல் நல்ல மாவு மாதிரி எப்படி வேக வைக்கலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன். மரவள்ளி கிழங்கை நம்ம எப்பயுமே ரெகுலராக என்ன செய்வோம்னா குக்கரில் வேக வைப்போம். தண்ணிக்குள்ளே போட்டு குக்கரில் வேக வைப்போம். அந்த மாதிரி வேக வைக்கும் போது தான் நமக்கு கிழங்கு வந்து பிசு பிசுப்பாக இருக்கும். பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி குழஞ்சி போய் பிசு பிசுப்பாக இருக்கும். இப்போ நான் காமிக்கிற மாதிரி நல்லா மாவு மாதிரி நல்லா பஞ்சு போல் வேக வைக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு மெத்தட் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த மரவள்ளி கிழங்கை குக்கர் யூஸ் பண்ணி வேக வைக்க போகிறதில்ல, இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போது maravalli kilangu இந்த மாதிரி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதோட மேல் பகுதி பார்த்திங்கன்னா மண்ணாக இருக்கும். அதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி 2-3 தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து நல்லா ரன்னிங் வாட்டரில் கூட டேப்பை திறந்து விட்டுட்டு நல்லா ரன்னிங் வாட்டரில் கூட இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம வந்து தோலை சீவிட்டு தான் நம்ம வந்து இதை வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ நான் 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கிழங்கு இந்த மாதிரி நல்லா புதுசாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிங்க. பாருங்கள், ரொம்ப டார்க்காக இல்லாமல் இந்த மாதிரி புதுசாக இருந்ததுன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வரும் நமக்கு. இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கள், அதில் மேல் தோலில் இருக்கிற மண் எல்லாமே நமக்கு ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போது இந்த கிழங்குடைய ரெண்டு பக்கமும் நம்ம வந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். தோலை எடுத்துகிட்டு தான் நம்ம வேக வைக்கணும். ஏன்னா தோலோடு வேக வைக்கும் போது நமக்கு உப்பு பிடிக்காது. நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோம் அப்படிங்கும்போது நமக்கு உப்பு எப்படி இதில் சேர்க்குது? இப்போ குக்கரில் போட்டால் நம்ம தண்ணியிலேயே உப்பு போட்டு அந்த உப்பு வந்து கிழங்குல சார்ந்து வெந்துடும். இப்போ குக்கரில் வேக வைக்கும்போது உப்பு எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கிழங்கை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதோடைய ரெண்டு பக்கமும் நல்லா கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இதை தோலை வந்து நடுவில் சென்டரில் ஒரு மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சென்டரில் கத்தி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு தோலை வந்து ரிமூவ் பண்ணிங்கன்னா ஈஸியாக தோல் வந்து உரிக்க வந்துடும். தோல் உரிக்கிறதுல பெருசாக சிரமம் எதுவும் இருக்காது. இப்போது இது மாதிரி நல்லா சின்ன சின்ன பீசஸாக, ரொம்ப பொடிசாக இல்லை பாருங்கள், இந்த சைஸ்க்கு இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரில் வேக வைக்கும் போது உப்பு சேர்க்கறதுங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கும் போது கிழங்குல உப்பு பிடிக்கணும் இல்லையா, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
கல் உப்போ தூள் உப்போ ஏதாவது ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக தான், ஏன்னா நம்ம குக்கரில் போடும்போது தண்ணிக்குள்ளே வந்து போட்டு வேக வைக்கும் போது அளவாக போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக உப்பு போட்டு அதில் வந்து ஒரு 2லேருந்து 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து உப்பை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நீங்கள் இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு வந்து நல்லா வாயிலே வைக்க முடியாத அளவுக்கு நல்லா உப்பு வந்து கரிக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த கிழங்குல வந்து உப்பு சார்ந்து வரும். ஏன்னா நம்ம தண்ணிக்குள்ளேயே போட்டு வேக வச்சா கரெக்டான அளவு உப்பு போட்டால் போதும். இப்போ நம்ம இது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கிழங்கெல்லாம் வந்து இந்த உப்பு கலந்த தண்ணியில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கட்டாயம் ஊற வைக்க போகிறோம். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரம் கூட அப்படியே இதை வந்து தண்ணியில் வந்து ஊற விட்டுடலாம். இது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஊறட்டும். ஊறும் போது இந்த தண்ணியில் வந்து உப்பு கலந்துருக்கு இல்லையா, அதை வந்து இந்த கிழங்கு வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற விட்டுடுங்க. குறைஞ்சது 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா நம்ம இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கலாம். அது எப்படி வேக வைக்கணும், அப்போ வந்து உப்பு தண்ணியை வந்து எப்படி நம்ம உப்பு வந்து எப்படி அதில் சேர்த்து நம்ம வேக வைக்கணுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நான் நல்லா ஊற வச்சுட்டேன். அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு எல்லா பக்கமும் அந்த உப்பு தண்ணி படுற மாதிரி அதாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு மேலே பிளேட்டு போட்டு நம்ம இட்லி வேக வைக்கிற பிளேட்டில் நம்ம வந்து இந்த கிழங்கை அரேஞ்ச் பண்ணி நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி வேக வைக்கும் போது உங்களுக்கு கிழங்கு வந்து நல்லா பூ போல் நல்லா மலர்ந்து வெந்து வரும். ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும் மீடியம் ஃப்ளேமில் இதை வேக வைக்கிறதுக்கு. ஆனால் குக்கரில் வேக வைக்கும் போது ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில்லையே வெந்துடும் அப்படின்னாலும் கூட நம்ம தண்ணிக்குள்ளே போட்டு வேக வைக்கிறதுனால தான் இந்த கிழங்கு வந்து ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையோடு நமக்கு கிடைக்கும். ரொம்ப குழஞ்சி அப்படியே களி களியாக ஆகிடும். ஆனால் இதில் வந்து நம்ம இது மாதிரி வேக வைக்கும் போது நல்லா மாவு மாதிரி இருக்கும். இப்போ இந்த உப்பு கலந்த தண்ணியை கீழே ஊற்றிடாதீங்க. இடையில இடையில இது மாதிரி இந்த கிழங்கு வேகும் போது திறந்து விட்டு நம்ம அந்த உப்பு கலந்த தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போது இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறமா நான் இப்போ ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இன்னும் நமக்கு கிழங்கு வேகலை. நான் வந்து அதுக்கப்புறமா வெந்ததுக்கு அப்புறமும் இப்போ வேகாமல் இருக்கிறதுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணுங்கிறதுக்காக இடையில ஒரு தடவை ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் ஒரே இதாக வந்து வேக வைக்க வேண்டியதில்லை. இடையில ஒரு தடவை ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் நமக்கு வந்து உப்பு தண்ணி வந்து நம்ம சேர்க்க முடியும். இப்போ பாருங்கள், இப்போ கத்தி வச்சு நீங்கள் இது மாதிரி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே கிழங்கு வந்து ஹார்டாக இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகுது, கிழங்கு இன்னும் வேகலை. நம்ம உப்பு தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இப்படி மேலாப்பில் எல்லா கிழங்குலையும் படுற மாதிரி லேசாக அப்படி அப்படியே தெளித்து விடுங்க. அப்போ வந்து உப்பு நல்லா இந்த கிழங்குல வந்து சார்ந்துக்கும். ஒரு 2 to 3 தடவை இது மாதிரி இடையில இடையில ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி உப்பு தண்ணியை தெளித்து விட்டுட்டு மூடி போட்டு வேக வைங்க.
குறைஞ்சது 25 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக நல்லா பூ போல் வெந்து வரும். இப்போ வந்து கிழங்கு வேகலை, மூடி போட்டு இப்போ வேக வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். கிழங்கு வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கிழங்கு அதுவாகவே வெடித்து வந்துடும் பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, முதல்ல கிழங்கு நம்ம வச்சது வச்சபடியே இருந்துச்சு. இப்போது அந்த கிழங்குலேருந்து அந்த சென்டர்லேருந்து இது மாதிரி அதுவாகவே வெடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்துருச்சுனாக்கா கிழங்கு வந்து நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். வெந்த பிறகு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், கத்தி வச்சு நீங்கள் இது மாதிரி கட் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக நல்லா ஈஸியாக கட் பண்ண வருது பாருங்கள். கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மையே இருக்காது. நீங்கள் ஒரு தடவை கத்தி வச்சு இது மாதிரி செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், உள்ள வரைக்கும் நல்லா சாஃப்டாக இறங்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். கிழங்கு வெந்த பிறகு இந்த மாதிரி சென்டர்லேருந்து அதுவே வந்து வெடிப்பு விட்டு இருக்கும். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது இந்த மெத்தடில் செய்யும்போது உங்களுக்கு பிசுபிசுப்பு இல்லாமல் நல்ல ஈஸியான முறையில் வேக வைக்க முடியும். தண்ணிக்குள்ளே போட்டு வேக வைக்கும்போது கிழங்கு பிசுபிசுப்பாக ஆகிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த சத்துக்களும் வந்து அந்த கிழங்குல இருக்கிற சத்துக்களும் தண்ணியிலேயே வீணாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு காரமாக சாப்பிட்ணும் அப்படின்னா மிளகு சீரகம் மிளகு உப்பு இது ரெண்டையும் உப்பு மிளகு ரெண்டையும் சேர்த்து மிளகு தூளோடு சேர்த்து பொடி பண்ணி இதில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்லாம். பாருங்கள் எப்படி ஈஸியாக நல்லா பூ போல் நல்லா மாவு மாதிரி வெந்திருக்குன்னு. அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு பிடிக்கும்னா சர்க்கரை தொட்டு சாப்பிட்லாம். ஜீனி தொட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். காரமாக வேணும்னா உப்பும் மிளகும் சேர்த்து சாப்பிடுங்க. சர்க்கரை தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிழங்குக்கு சர்க்கரை தொட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி maravalli kilangu நீங்கள் வேக வச்சு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த maravalli kilangu வந்து நான் சொன்ன மாதிரி சர்க்கரையோடு ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். குக்கரில் வேக வைக்கிற மெத்தடை விட இந்த மெத்தடு வந்து ரொம்ப ஈஸியானது. அதே சமயம் நல்லா பர்ஃபெக்டாக வெந்து வரும். கிழங்கு நல்ல மாவு மாதிரி இருக்கும், பிசு பிசுப்பு இருக்காது. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. சூடாக சாப்பிடுங்க. சூடாக இருக்கும்போது நல்லா வந்து சர்க்கரை தொட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.